அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு விஷயத்தை பத்தி நான் பேச போறேன். இந்த மூணு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா, நான் சொல்ற கருத்துக்கள் கரெக்ட் அப்படின்னா like பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட்ஸ்லயும் சொல்லுங்க. இல்ல இந்த விஷயங்கள் வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்க டிஸ்லைக் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஆஹ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தம்ப்நெயில் வந்து பாத்துட்டு வந்திருப்பீங்க. ஆஹ் நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு விஷயங்கள், அதாவது இந்த மூணு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இந்த சேனல்களை பார்க்க மாட்டேன்னு சொல்லி போட்டிருந்தேன். அதை பத்தி தான் இப்ப நான் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப டிப்ரெஷனா இருக்கும் போது ரொம்ப வந்து நம்ம வந்து மத்தவங்களால செய்ய முடியுது, மத்தவங்க இவ்வளவு பேர் வாங்குறாங்க, நம்மளால வாங்க முடியல அப்படிங்கும் போது நமக்குள்ள ஒரு டிப்ரெஷன் வரும். அந்த டிப்ரெஷன் வந்து தேவையில்லாதது அப்படின்னு தான் சொல்ல வரேன் இந்த வீடியோல. ஏன்னா எல்லார்கிட்டையும் வந்து எல்லாமே இருக்காது. உங்ககிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கூட அவங்க கிட்ட இல்லாம இருக்கும். இப்ப என்கிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா positivity. எல்லாமே வந்து பாசிட்டிவா பாக்குறது, யாருமே வந்து குறை சொல்லி பேசுறது கிடையாது. ஏதாவது ஸ்ட்ரைட்டா பேசிட்டு போயிடுவேனே தவிர பின்னாடி வந்து பேசிட்டு நமக்கு வந்து அதெல்லாம் செட் ஆகாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மள நம்மளே அனலைஸ் பண்றோம் இல்லையா, நமக்கு நம்ம செல்ஃப் மோட்டிவேஷன் பண்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது இது எல்லார்கிட்டயுமே இருக்குமா அப்படின்னு கேட்டா இருக்காது. அது வந்து பாத்தீங்கன்னா சில பேர்கிட்ட இருக்கும். சில பேர் படிச்சு எவ்வளவுதான் மெத்த படிச்சிருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மெச்சூரிட்டி லெவலே இல்லாம நடந்துக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது நம்ம கிட்ட ஒரு விஷயம் பாசிட்டிவா இருக்குன்னா அதை வந்து நம்ம க்ரோ பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிறது அவங்க கிட்ட இல்லாத நம்ம கிட்ட இருக்கும்னு சொல்றதுக்காக இந்த எக்ஸாம்பிள் சொல்றேன். எல்லாருமே எல்லார்கிட்டயுமே ஃபுல்ஃபில்லா இருக்காது. சில பேர்கிட்ட வந்து ரொம்ப பொறுமையா அமைதியா இருப்பாங்க. அந்த விஷயம் என்கிட்ட வந்து இல்ல. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து நான் எப்படி வளர்த்துக்கணும், எப்படி பொறுமையா இருக்கணும், இருக்க இருக்க நம்ம ஏஜ் வேற ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் போகுது. அப்ப அந்த லெவலுக்கு நம்ம வந்து மெச்சூர்டா கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியும் இப்ப நான் வந்து நிறைய வந்து அதை யோசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி நம்ம கோவப்பட்டுக்கிட்டு ஷார்ட் டெம்பர் மாதிரி இருக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ வந்து இந்த வீடியோ எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு இல்ல அப்படிங்கிறது வேற, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம எப்படி வந்து கொண்டு வரணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதனால இந்த மூணு சேனல்களை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த யூடியூபரே வந்து பாத்தீங்கன்னா வச்சிருப்பாங்க, youtube channel தான் வச்சிருப்பாங்க. ஆனா அதுல எண்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் போடுறாங்கன்னா அது எண்டுல கடைசியா வந்து நான் வந்து இந்த சாரீ வந்து நம்ம பொட்டிக்ல இருக்கு, நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொடுக்குறாங்க பாத்தீங்களா. அந்த சேனல் நான் பாக்குறதே இல்லை, நிப்பாட்டிட்டேன். ஏன்னு சொல்றேன்னா சாரி வந்து ஒரு கிடைக்கக்கூடா இல்லாத ஒரு கிடைக்க முடியாத ஒரு அரிதான பொருள் வந்து கிடையாது. எல்லா இடத்துலயுமே கிடைக்கக்கூடிய ஒரு ஈஸியான ஒரு பொருள் தான். அது மட்டும் இல்லாம நூத்தம்பது ரூபா நூறு ரூபாயில இருந்து ஒரு கோடி வரைக்கும் கூட சாரி வந்து இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சாரியை வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி வாங்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. எப்ப ஃபங்க்ஷனோ, தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி வந்து திருவிழாக்கள் வருது, பண்டிகை நாட்களை வருது அப்படின்னு நான் மட்டும் நான் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். வருஷம் வருஷம் இதெல்லாம் நம்ம வாங்குறோம். வருஷத்துக்கு நாலு சாரி அஞ்சு சாரி வாங்கினாலுமே திரும்ப வந்து ரிப்பீட்டா நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த வருஷமும் அதே நாளும் கிழமைக்கு நம்ம வாங்கி தான் ஆகணும். ஸோ வந்து சாரியோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டே தான் போக போகுது. சில சாரிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா என் கபோர்ட்ல என்னை எப்பதான் எடுத்து கட்டுவேன், நான் சும்மா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கதற மாதிரி எனக்கே வந்து கேட்கும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெயில் காலத்துல இந்த பட்டு புடவை எல்லாம் கட்ட முடியாது, சும்மா தான் கிடக்கும்.
ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போனா கூட சரி போ இந்த வெயில்ல ஏன் இதெல்லாம் கட்டிக்கிட்டுன்னு சொல்லிட்டு சும்மா சும்மா வந்து ஒரு காட்டன் saree கட்டிட்டு போற சுச்சுவேஷன் வந்து நமக்கு வந்து இப்போ வந்து வந்துருச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல நம்ம போய் வந்து ஒரு சாரியை வந்து பார்த்து அதை வந்து டெய்லியும் அதை வந்து வீடியோவா போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சேனலை வந்து பாக்குறவங்களுக்கு ஓகே, அதை வந்து பிசினஸா இன்னொருத்தவங்க எடுத்து வாங்கி இன்னொருத்தவங்களுக்கு சேல் பண்றாங்கன்னா ஓகே. நான் வந்து வியர் பண்றதுக்காக அதை பார்க்கணும்னா அது தேவையில்லாத ஒண்ணு. ஏன்னா எனக்கு வந்து தீபாவளி, பொங்கல், நியூ இயர், அதே மாதிரி பர்த்டே, வெட்டிங் டே, இது எல்லாத்துக்குமே நான் புதுசா ஒரு saree கட்ட தான் போறேன். எப்பவுமே நம்ம கிட்ட அஞ்சு ஸ்டாக் saree வந்து இருக்க தான் போகுது. அதே மாதிரி அடுத்த வருஷமும் அதே நாள் வரும், அதே மாதிரி நம்ம வாங்க தான் போறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ரொட்டீனா வாங்கும்போது இடையில வந்து நம்ம ஆன்லைன் ஷாப்பிங்கிற பேர்ல வந்து ட்ரெஸ்ஸா வந்து எடுக்கிறதுங்கிறத இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமா வந்து அவாய்ட் பண்ணனால நான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கேன். மத்தவங்களால நான் வந்து influence ஆகலை அப்படிங்கிறத நினைச்சு நான் சந்தோஷமா படுறேன். ஏன்னா ஒருத்தவங்க ஒரு பொருளை காட்டும் போது நமக்கு ஆசையா தான் இருக்கும். அதே வந்து அந்த saree review பண்ற சேனல் இருக்கு பாத்தீங்களா, அதையும் வந்து இப்ப பாக்குறது இல்ல. ஆனா ஒரு சேனல்ல வந்து பார்த்தேன் நானு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதுதான் அவங்களும் சொன்னாங்க. நம்ம வந்து அவங்க லைட் வெளிச்சத்துக்கும் அவங்களோட கலருக்கும் அவங்களோட மேக்கப்புக்கும் அவங்க போட்டிருக்க அக்சசரிஸ்க்கும் அந்த saree வந்து அவங்களுக்கு சூட்டபிளா இருக்கு. அந்த ஹேர் டூ பண்ற ஹேர் டூ பண்றது, இந்த மேக்கப் பண்றது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து போடுறது ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா வந்து ஹை குவாலிட்டியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க அந்த saree வந்து அழகா தெரியுது. ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி போட மாட்டோம். அவங்க போட்டிருக்க மாதிரி அந்த ஃபிளீட் வந்து கூட நம்ம எடுக்க முடியாது. ஃப்ளோர்ல வந்து அப்படியே ஃப்ளோர் அப்படியே ஃப்ளோர்லயே வந்து இந்த ஃபிளீட் வந்து படுற மாதிரிலாம் நம்மளால வந்து நடக்க முடியுமா? நடக்க முடியும். நம்ம இழுத்து சொருவிட்டு நம்ம கிச்சன்ல வேலை செய்யறதுக்கு நமக்கு வந்து அந்த saree வந்து கம்ஃபர்டபுளா இருக்காது. அவங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பிராண்டுக்காக வந்து அவங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட்காக வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து காமிக்கிறாங்க, அவங்களோட பொருளை வந்து சேல்ஸ் பண்றதுக்காக. ஸோ இந்த மாதிரி சேனலை நான் வந்து பாக்குறத வந்து அவாய்ட் பண்ணனால எனக்கு நிறைய வந்து மிச்சமாயிருக்குன்னு தான் நான் சொல்றேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் சேல் பண்றாங்க இல்லையா, இந்த பொருளை வச்சு நீங்க வந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும், இந்த பொருளை நீங்க வச்சுக்கோங்க உங்களுக்கு வந்து நல்ல வந்து ஒரு லக்கு வரும், இந்த பொருளை வச்சு நீங்க பூஜை பண்ணுங்க, இதனால் நான் வந்து பூஜை பண்றனால என்கிட்ட வந்து அந்த influence வந்து அதிகமா வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நான் வந்து influence ஆகுறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்கு. ஆனாலும் நான் வந்து பாத்தீங்கன்னா நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோல, எந்த கோவிலுக்கு நான் போறேனோ அந்த கோவிலோட ஞாபகார்த்தமா அந்த இறைவனோட ஞாபகார்த்தமா நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருளை வாங்கிட்டு வருவேன். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப சமயபுரம் தேர் வந்துச்சுங்களா, எல்லா பொருளையும் பார்த்தேன். எனக்கு வந்து அந்த சாமி பொருட்களை வாங்கணுங்கிற ஆசையே வரல. ஏன்னா என் பூஜை ரூம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நிறைவா இருக்கு, நிறைய சாமியும் இருக்கு. என்னால வந்து பாத்தீங்கன்னா அந்த சாமிக்கு வந்து சாமி கும்பிட்டு நான் வந்து நெய்வேத்தியம் வச்சு அவங்கள மரியாதை பண்றதுக்கே எனக்கு வந்து சில நேரங்கள்ல டைம் வந்து ஒத்து வருமாங்கிற மாதிரி பயம் வந்துருச்சு. நான் இன்னும் நிறைய சாமியும் நிறைய வந்து பூஜை பொருட்களும் வாங்கி நான் வீட்டுல அடுக்கி வச்சு அதை மெயின்டைன் பண்ண முடியாம அது வேஸ்டா போகும்போது வாங்கின எனக்கு மனசு கண்டிப்பா வலிக்கும். அந்த வலி எனக்கு தரக்கூடாது, எனக்கு நானே வலியை தந்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து திருவிழா டைம்ல எதுவுமே வாங்கல.
எங்க வீட்டுக்கார் ரொம்ப கம்பல் பண்ணனால நான் கண்ணாடி வளையல் மட்டும் வாங்கினேன். ஏன்னா கண்ணாடி வளையல் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண உடையிற பொருள், அது திருஷ்டியும் வந்து கழியும் தான், இல்லைன்னு நான் சொல்லல. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடி வளையல் நம்ம மங்களகரமான பொருள்னு சொல்லி அதை மட்டும் நான் வந்து வாங்கினேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த பொருட்கள் எல்லாமே வந்து நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அதாவது நம்ம போ பொதுவாகவே வந்து நான் வந்து சாமி சிலைகள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோயில்ல தான் வாங்குவேன், மற்றபடி வெளியில கடைகள்ல வாங்குறது இல்ல. அதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அதை பத்தி சேல் பண்றாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு சித்திரை ஒண்ணு முத நாள் வந்து கனி காணுதல் அப்படிங்கிறது ஒரு ஷார்ட்ஸ்ல வந்து ஒரு அம்மா வந்து போட்டிருந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பித்தளை தட்டு வந்து பாத்தீங்கன்னா தங்கத்துல வச்சுற மாதிரியே தங்க கலர்லயே நல்லா பித்தளை வந்து நல்லா குவாலிட்டியா தான் இருந்துச்சு. அதுல வந்து கிண்ணிகள்லாம் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அந்த கிண்ணம்லாம் ரொம்ப தங்கத்துல ஜொலிச்ச மாதிரி இருந்துச்சு. அதுல வச்சு நீங்க வந்து பண்ணுங்க, இந்த மாதிரி நான் நம்பர் தரேன், நீங்க வந்து இந்த வாட்ஸ்அப் பண்ணுங்க, இந்த இந்த பாத்திரம் வந்து உங்களுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து ஒரே ஆச்சரியம். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுல வந்து சாதாரண ஒரு தாம்பாளத்துல எடுத்து அழகா அடுக்கி வச்சு நம்ம பாட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டாலே போதும். இதுக்கு போய் ஏன் வந்து இவ்வளோ செலவு பண்ணி நம்ம வாங்கணும்? அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாய் அட்சய திருதியை வருது, அதுக்கு ஏதாவது நம்ம நகை சீட்டு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி தான் என் மைண்ட் செட் வந்து போச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதை பார்த்து நிறைய பேர் influence ஆகுறாங்க. நிறைய பேர் பார்த்தோன்னே வந்து பாத்தீங்கன்னா இவங்க நம்ம நம்ம இல்லையே, நம்ம வந்து ஏன் இப்படி இருக்கோம், நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து மேக்கப் பண்ண முடியல, நம்மளால வந்து இந்த மாதிரி saree கட்ட முடியல, இந்த மாதிரி கடைக்கு போக முடியல, இந்த பொருள் நம்ம வீட்டுல வச்சுக்க முடியல அப்படின்னு சொல்லி ஏங்குறாங்க இல்லையா? இந்த மாதிரி மத்தவங்க நம்மளை influence பண்றத நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த influence ஆகாம இருக்கிறது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம என்னை அவ்வளவு சீக்கிரம் யாருமே வந்து அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு போக முடியாத அளவுக்கு என் மனசை நான் வந்து கண்ட்ரோல்ல வச்சிருப்பேன். அது வந்து என்னோட பெரிய பிளஸ். அந்த மாதிரி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம குடும்பத்துக்கும் நல்லது, நமக்குமே நல்லது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தேவையில்லாத பொருட்கள் வாங்குறது அந்த மாதிரி சேனல் நான் பார்க்க மாட்டேன். நெக்ஸ்ட் மூணாவது என்னன்னா jothidam. ஜோதிடத்து மேல எனக்கு பெரிய மரியாதை இருக்கு. அதே மாதிரி ஜோதிடத்து மேல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. நிறைய நல்ல ஜோதிடர்கள் இருக்காங்க. எனக்குமே வந்து நல்ல ஜோதிடர் சொன்னனாலதான் எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்துச்சு, அதெல்லாம் நான் மதிக்கிறேன். ஆனா ஒரு சனி பயிற்சி, ஒரு குரு பயிற்சி, ஒரு ராகு கேது பயிற்சி வந்துட்டா வந்துடுறாங்க எல்லாம் வரிசையா. இவங்கதான் கடவுள் மாதிரியும் இவங்கதான் வந்து நம்ம தலையெழுத்தை எழுதுன மாதிரியும் வரிசையா வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லி நம்மளை பயமுறுத்தி நம்ம வந்து அடுத்த வேலையை செய்ய விடாம நம்ம முயற்சிக்கு வந்து சில பேர் முட்டுக்கட்டையா வந்து நெகட்டிவா வந்து டைட்டிலே போடுவாங்க. இது மாதிரி டைட்டில் போட்டாலே ஆஹ் ஐயையோ போச்சு, இந்த பெண்ணால உங்களுக்கு ஆபத்து, இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த உறவால ஆபத்துன்னு போடும் போதே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பயம் வந்துடும். ஸோ வந்து நம்ம அந்த மாதிரி யாராவது வந்து பேசினா கூட, நல்லவங்களா இருந்தா கூட நம்ம அவங்க சொல்றதை வச்சு ஞாபகம் என்ன வரும்னா, ஒருவேளை இவங்க நம்மளாம் இவங்களுக்கா நம்ம கெடுதல் வருமோ அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து இஷ்யூஸ் வந்து போகும். ஏன்னா நம்ம மைண்ட் வந்து நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத பட்சத்துல நம்ம ஈஸியா வந்து மத்தவங்க கிட்ட influence ஆகிடுவோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து டோட்டலா வந்து அவாய்ட் பண்ணிடுறது. இப்போ முக்கியமா ஜாதகத்தை கூட முத வருஷத்துக்கு ஒரு தடவை போய் எடுத்து பார்ப்போம். இப்பெல்லாம் எங்க வீட்டுக்கார்ட்ட போய் ஜாதகம் பார்க்கலாமாங்க அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணு வேணா நடக்குது நடக்கட்டும் விடு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. நானும் வந்து பாத்தீங்கன்னா சாமியை நல்லா நம்ம கும்பிடுறோம், நம்பிக்கையா இருக்கனால எதுக்கு இதெல்லாம் கொண்டு போய் காட்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் விட்டுட்டேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு விஷயங்கள், saree, அப்புறம் அந்த products, அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன மாதிரி நம்ம வீடியோஸ் போடுறோமோ, நம்மளை ஃபேஸ்புக்ல இல்ல இன்ஸ்டால வந்து நம்ம நம்மளை என்ன மாதிரி காட்டிக்கிறோமோ அது சம்பந்தமான விஷயங்கள் நம்மளை தேடி வரதான் வரும். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்லதா கெட்டதா. இப்ப நீங்க ஒரு யூடியூப்ல வந்து நீங்க ஒரு பூஜை வீடியோவா பாத்தீங்கன்னா பூஜை வீடியோ யாரெல்லாம் பண்றாங்களோ எல்லா வீடியோவும் வரும். இல்ல ஒரு வந்து ஒரு crawn வீடியோ மாதிரி வந்து மேக்கப் பண்ற மாதிரி போடுறாங்க அப்படின்னா அந்த வீடியோ நீங்க அதிகமா பாத்தீங்கன்னா அந்த வீடியோ சம்பந்தப்பட்ட எல்லாரோட வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ அதான் வந்து யூடியூப் வந்து செய்யும். நம்ம என்ன பாக்குறோமோ அதிகமா அது வந்து நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். பிரபஞ்சம் மாதிரி தான், நம்ம என்ன செய்யறோமோ அதே மாதிரி நமக்கு வந்து நிறைய வந்து கொடுக்கும் இல்லையா? நம்ம என்ன கொடுக்குறோமோ அதான் திரும்ப நமக்கு கொடுக்கும். அந்த மாதிரிதான் யூடியூபும். நீங்க என்ன அதிகமா விரும்பி பாக்குறீங்களோ அது வந்து உங்ககிட்ட திரும்ப வந்து வந்து காட்டிக்கிட்டே இருக்கும். அதுல நமக்கு எது நல்லது, எது கெட்டது, எது தேவை, எது தேவையில்லை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆஹ் மத்தவங்களால influence ஆகாம கரெக்டா நம்ம இருப்போம். ஒரே ஒரு நிமிஷம் அந்த சாரியை வாங்குறதுக்கு முன்னாடி அவங்க கட்டிருக்காங்களா saree, அந்த மாதிரி அக்சசரிஸ், அந்த மாதிரி மேக்கப், அந்த மாதிரி ஹேர்டோ இதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமா, ஃபேஷியல் பண்ண முடியுமா, அவங்க மாதிரி அந்த ரெயின் டிராப் வளையெல்லாம் நம்மளால வாங்கி போட முடியுமா, இது எல்லாமே வந்து யோசிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த சாரியை வாங்கி நீங்க வியர் பண்ணுங்க. இல்ல அந்த மாதிரிலாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு நார்மலா அந்த saree பிடிச்சிருக்கு நான் வாங்குறேன் அப்படின்னா குட், அது வந்து நான் தப்பு சொல்லல. ஆனா அவங்கள மாதிரியே நம்ம இருக்கணும்னு நினைச்சு அவங்கள இமிடேட் பண்ற மாதிரி நம்ம நம்மளும் அழகா தெரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சு கட்டுனீங்கன்னா அது வந்து ஏமாற்றத்தை நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த saree வந்து நல்லா இல்ல அப்படின்னு நம்ம saree மேலதான் பழி போடுவோம். அவங்கவுங்க முகத்தோற்றத்துக்கும் அவங்கவுங்களோட ஸ்கின் டோனுக்கு ஏத்த மாதிரியே அந்த saree வந்து கலர் வந்து ஒத்து வரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து இது வேணுமா, இதை வாங்கணுமா, வருஷத்துக்கு இத்தனை saree நமக்கு தானாவே வரப்போகுது அப்படின்னா இதெல்லாம் தேவையில்லையே. முத நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒரு ஷார்ட்ஸ்ல கூட தீபாவளி டைம்ல போட்டிருந்தேன், பொட்டிக் போறதுக்கு முன்னாடி நம்ம இருக்க பெட்டியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து அந்த பெட்டிக்குள்ளேயே அத்தனை saree வந்து இன்னமும் ஸ்டிச் பண்ணாம நாலஞ்சு saree வந்து இருக்கு, பிளவுஸ் எல்லாம் கூட கிழிக்காம புதுசாவே இருக்கு. அதையே வந்து நம்ம எப்ப கட்ட போறோம்னு தெரியல. வாங்கி நம்ம தச்சு கிராண்டா எடுத்த saree வந்து உள்ள பீரோல கதறது வந்து நமக்கு காதுல இன்னும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. அதை நீங்க உத்து கவனிச்சீங்கன்னா தெரியும். ஏன்னா நான் வந்து நிறைய கவனிப்பேன், இந்த saree எல்லாம் சும்மா தானே இருக்கு, எப்பதான் கட்டுவோமோ அப்படிங்கிற மாதிரி நான் நினைப்பேன். அதே மாதிரி அந்த saree வந்து என்கிட்ட சொல்ற மாதிரி இருக்கும், எப்பதான் நீ என்னை எடுத்து கட்ட போறியோ, எதுக்குதான் வாங்கி வச்சு இப்படி என்னை வந்து அவஸ்தை பண்றியோங்கிற மாதிரி சாரியே புலம்புற மாதிரிலாம் நம்ம கிட்ட saree அவ்வளவு இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம மத்தவங்கள்ட்ட influence ஆகாம நம்ம மனசை நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா யாராலையும் நம்மளால ஈஸியா ஏமாத்த முடியாது. அதே மாதிரி நம்மளும் யார்ட்டையும் வந்து ஈஸியா influence ஆக மாட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து like, share, comment பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.